அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும், ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கணும், ஒரு மனக்கற்பனையான ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போய் அந்த நபர் நரகம்தான் போவார். நாம் வாழ்கின்ற இந்த யுகத்துக்கு கலியுகம் அப்படின்னு பேர். மொத்தம் 4 யுகம் இருக்கின்றது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், இப்போ நாம் வாழ்கின்ற இந்த கலியுகம். 4,32,000 வருடங்கள். இப்போ நிருபலிங்கக அரசனுடைய உருவத்தை வந்து பெற்று சொல்ல வந்து அவதரிக்க போறார் KALKI அப்படின்ற பேர்ல.
மாதிரி தான்
சம்பள அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கிராமம், அவர்கள் எடுக்கின்ற அந்த படத்தை இமிட்டேட் பண்ணி நாங்களும் இந்தியன்ஸ், நாங்களும் வந்து அந்த அளவுக்கு படம் எடுக்க திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்றதுக்காக இந்த படங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. சாஸ்திரங்கள்ல இந்த இயல், இசை, நாடகம் அப்படின்ற 3 விஷயம்.
ஆயுஷ.
க்ஷண ஏகோபி ந லப்யத்தே ஸ்வர்ண கோட்டிபி. பகவானுக்கு நற்குணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 64 விதமான நற்குணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. சமீபத்தில் ஒரு பக்தர் எனக்கு ஃபோன் பண்ணி, பிரபு KALKIன்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு பிரபு, தெலுங்குல வந்து எடுத்திருக்கிறாங்க ஒரிஜினலி, ஆனால் இந்தியா முழுக்க வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க பல மொழியில். அந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன பிரபு நினைக்கிறீங்க? உண்மையிலே KALKIன்றது இந்த படத்தில் குறிப்பிட்டுள்ளபடி இருக்கக்கூடிய நபரா அல்லது வேறு மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அவருக்கும் நான் சில விளக்கங்கள்லாம் வந்து கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அப்புறமாக எனக்கு வந்து ஒரு எண்ணம் தோன்றியது, ஒருவேளை இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கும் சொன்னால் எல்லாரும் தெரிந்து கொள்வாங்க இல்லையா அப்படின்னு. அப்போ அதன்படி தான் இந்த வீடியோ வந்து நம்ம அமைக்க போகிறோம். முதல் விஷயம், இந்த திரைப்படங்கள்லாம் வந்து எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்ற அந்த நோக்கத்தை வந்து புரிந்து கொள்ளணும். அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து கொடுக்கணும். அவ்வாறு கொடுப்பதன் மூலமாக அவர்கள் பணம் சம்பாதிக்கணும். இதுதான் முக்கிய நோக்கம். இதில் உள்ளது உள்ளபடி உண்மை தன்மை எடுத்து சொல்லணும் அப்படின்ற அக்கறை அவர்களுக்கு இருக்கா அப்படின்னா கிடையாது. இப்போ மட்டும் இல்லை, இந்த விஷயம் கிட்டத்தட்ட வந்து வெள்ளைக்காரங்காலத்துலேருந்தே ஆரம்பிச்சாச்சு. நானும் பல புராண படங்கள்லாம் வந்து பார்த்துருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60% வந்து உள்ளது உள்ளபடி எடுத்து சொல்லியிருப்பாங்க. கதையை சுருக்கமாக சொல்லணும்னு சொல்லிட்டு பல விஷயத்தை திருச்சி வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து புராண படங்கள்லாம் வந்து இருக்கின்றது. இதெல்லாம் பார்க்குற சமயத்தில் பல நேரங்களில் வந்து இந்த புராண படங்கள்லாம் பார்க்குறது பார்க்காமலே இருக்கலாம்னு சொல்லிட்டு பிறகு என்ன பண்ணால் புராண படங்கள்லாம் எடுக்கிறதே நிறுத்திட்டு பிறகு வந்து பார்த்தா சாமானிய மக்களுடைய கதைகள்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அந்த விஷயம் தான் பிரம்மாண்டமாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ மீண்டும் நடுவில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புராண விஷயங்கள்லாம் எடுத்து சொன்னோம்னா எல்லா மக்களையும் சேர்த்து வந்து ஒரு கவர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு செய்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. That is ஒரு விஷயம். சரி, இப்போது அந்த மாதிரி போடக்கூடிய நபர்கள் உண்மையான வரலாறுகளை எடுத்து இது பேசுகிறாங்களா அப்படின்னா கிடையாது. உண்மையான வரலாறுகளை எடுத்து சொல்கிறதும் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும், ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கணும், ஒரு மனக்கற்பனையான ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போய் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து முடிக்கணும். அவர்களுக்கு ஒரு பணம் தேவை, அவ்வளோதான்.
அப்போ பணம் தேவை அப்படின்றதுனால எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. சாஸ்திரத்தின்படி பண தேவைக்காக சாஸ்திரத்தை இருக்கிறத மாற்றி சொன்னோம் அப்படின்னா அந்த நபர் நரகம்தான் போவார் அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஆச்சாரியான சில பிரபுபாதர் கூட சாஸ்திரங்களை திருச்சி பேசுறதை வன்மையாக வந்து கண்டித்து வைத்திருக்கின்றார். சரி, இப்போ வந்து நாம் வந்து பார்ப்போம். முதல் விஷயம் ஆண்டு, அதாவது வருஷம். இந்த சினிமா பட டைட்டிலே வந்து பார்க்குற சமயத்தில் ஒரு விஷயம் போட்டுரு, என்னென்னா KALKI 2898 அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த கணக்கு போட்டாங்கன்றது நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண வேணாம். அவங்க எந்த கணக்கு போட்டு இந்த கணக்கை சொன்னாலுமே இது தப்பு தான். சரி, அப்போ உண்மையான கணக்கு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் அதுக்கு வந்து விளக்கம் இருக்கின்றது. அந்த விளக்கத்தின்படி அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்கிறதுக்கு பதில் நேரடியாக நான் வந்து அர்த்தத்தை மொத்த சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்ரீமத் பாகவதம் 2வது ஸ்கந்தத்தில் இது சம்பந்தமாக தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வேண்டும்னா எடுத்து வந்து பாருங்கள். அப்போ முதல் விஷயம், நாம் வாழ்கின்ற இந்த யுகத்துக்கு கலியுகம் அப்படின்னு பேர். மொத்தம் 4 யுகம் இருக்குது. அதில் கடைசி யுகமான கலியுகத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மொத்தம் 4 யுகம் இருக்கின்றது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், இப்போ நாம் வாழ்கின்ற இந்த கலியுகம். ஒவ்வொரு யுகத்திலையுமே பகவான் வந்து வருவார், அசுரர்களை வந்து அழிப்பார், அப்புறம் தர்மம் செய்வர்களை காப்பாற்றுவார். பிறகு கடமைகள் முடிஞ்ச உடனே இங்கிருந்து கிளம்பிட்டு தன்னுடைய லோகமான ஆன்மீக லோகத்துக்கு போயிடுவார். அதை தான் வைகுண்ட லோகம் அல்லது கோலோக விருந்தாவனம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறோம். அப்படி சென்ற பிறகு இந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. பிறகு வந்து நிறைய பேர் அந்த கதைகளை திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காது வழியாக கேட்டு சொல்லும்போது பல விஷயங்கள் வந்து மிஸ் ஆகுன்றது. அப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கதைகளை திரிந்து வருகின்றது. இப்போ நாம் இருக்கிற கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் கற்பனைவாதிகளுடைய தொகை வந்து ரொம்ப அதிகம். இப்போ இந்த கலியுகத்தினுடைய மொத்த ஆயுட்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 4,32,000 வருடங்கள் இந்த கலியுகத்தினுடைய மொத்த காலம். அதில் இப்போ எத்தனை காலங்கள் கடந்திருக்கின்றது, எத்தனை வருஷங்கள் கடந்திருக்குன்னு பார்க்கும்போது 5125 வருடங்கள் கடந்திருக்கின்றது. அப்போ 4,32,000 5125 மைனஸ் பண்ணுங்க, கழிங்க. கழிச்சா என்ன வரும்? 4,26,875 வருடங்கள் வரும். ஆக இன்னும் பகவான் KALKI அவதாரம் எடுப்பதற்கு அத்தனை வருஷங்கள் இருக்கின்றது. சரி, கடைசி 25 வருடங்கள் அவர் வந்து ஜனனம் எடுத்து பிறகு தன்னுடைய பக்தர்கள்லாம் மகிழ்வித்து அவருடைய இறுதி காலத்தில், அதாவது 25வது வருடத்தில் அந்த எல்லா நபர்களையும் வந்து வதம் செய்வார். எல்லா நபர்கள்னா இந்த நயவஞ்சகர்கள், கொடியவர்கள், தீயவர்கள், மனிதத்தன்மையை முழுமையாக இழந்து மிருகங்களாக வாழக்கூடியவர்கள், தங்களுடைய இனத்தை தாங்களே அழித்து கொண்டிருப்பவர்கள். அவர்களை அழிப்பதற்காக பக்தர்களை காப்பாற்றுறதுக்காக அவர் வருகின்றார். பக்தர்கள் அந்த சமயத்தில் இருப்பாங்க. அப்போ பக்தர்களை காப்பாற்றுறதுக்கும் அசுரர்களை வந்து அழித்த பிறகு மீண்டும் அந்த பக்தர்களை வைத்து சத்தியுகத்தை நிர்மாணம் செய்வதற்காக பகவான் KALKI யாக இந்த உலகத்துக்குள்ள அவதாரம் செய்ய போறார். அப்போ இந்த ஆண்டு கணக்கின்படி பார்த்தோம்னா இன்னும் 875 வருடங்கள் வந்து இருக்கின்றது. ஆக இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா 2898 யார் போய் அந்த டைமில் பார்க்க போகிறாங்க, யார் அந்த டைமில் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய படங்கள் இதுக்கு மாதிரி ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. ஒருத்தர் 2020 வந்து இப்போ உலகம் அழிய போகுது, 2000 உலகம் அழிய போகுது, 2010 உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கதையாக எடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. ஸ்ரீமத் பாகவதத்தில் தெளிவாக வந்து இருக்கின்றது, பக்தர்கள் குழப்பமடைவது கிடையாது. அதன்படி பகவான் KALKIயாக அவதாரம் செய்ய போகின்ற நேரமானது 4,32,000 வருடங்களுக்கு மொத்த கலியுகத்தினுடைய ஆயுட்காலம். அந்த டைமில் வருவார். ஒருவேளை அந்த மாதிரி டைட்டில் போட்டிருந்தாலும் ஓகே தான். ஆனால் அந்த மாதிரி டைட்டிலே வந்து மாற்றிட்டாங்க. ஒருவேளை இந்த வீடியோ கேட்டு யாராவது இந்த மாதிரி டைட்டில் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆனால் தான் சாஸ்திரங்கள் சில நேரத்தில் நம்ம பல நபர்களை வெளிப்படுத்துவது கிடையாது. ஏன்னா இருக்கிற விஷயத்தை அப்படியே இமிட்டேட் பண்ணி அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்கன்றனால. சாஸ்திரங்கள் பகவானுடைய பேரை வந்து சொல்கிறதுக்காக, தனிப்பட்ட நபருடைய பேரை சொல்கிறதுக்காக கிடையாது. அது முதல்ல தெளிவாக இன்னும் புரிஞ்சுக்கணும். இது ஆண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தில் அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்தில் நாம் தெளிவாக புரிஞ்சுக்கலாம், அவங்க பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு, கற்பனையை போய்த்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கற்பனையும் ஒரு விதமான பொய் தானே, அதனால தான் சொல்கிறோம். ரெண்டாவது விஷயம், அவருடைய உருவ தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்போது நிருபலிங்கஹ ஸ்ரீமத் பாகவத்தில் 12வது ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 18வது ஸ்லோகம் 18, 19, 20 இந்த மூன்றுல ஸ்லோகத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி பார்க்கும்பொழுது அவர் எப்படி இருப்பார்? நிருபலிங்கஹ, நிருபலிங்கன்னு பார்க்கும்போது ஒரு அரசனுடைய உருவத்தை வந்து பெற்றிருப்பார். அரசன்னா அந்த படத்தில் வந்து ட்ரையலில் வந்து காமிச்சிருப்பாங்க, அந்த மாதிரியான உருவம் கிடையாது. அரசன்னா நீங்கள் இந்த புராண வரலாறுல பார்த்துருப்பீங்க, தலையில் வந்து தங்க கிரீடம் வந்து ஏந்தி இந்த மார்பெல்லாம் ஃபுல்லாக தங்கத்தினால வந்து அலங்கரிக்கப்பட்டு உடல் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டு பீதாம்பரத்தை வந்து அணிந்து கொண்டு அந்த மாதிரி காட்சியளிப்பார்கள். அவ்வாறு தான் பகவானும் கூட காட்சியளிப்பார். சொல்லப்போனால் சாட்சாத் கிருஷ்ணர் அதே மாதிரி தான் கிருஷ்ணரே வந்து அவதரிக்க போகிறார் KALKI அப்படின்ற பேரில், ஒரு பிராமணனுடைய மகனாக. மேலும் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது ஸ்ரீமத் பாகவத்தில். அதை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ ஸ்ரீமத் பாகவத்தில் அந்த இடம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எந்த இடம்? பகவான் KALKIயினுடைய அந்த இடம் சம்பள அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கிராமம். இப்போ சம்பளம் எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ வந்து கிடையாது. எதிர்காலத்தில் பகவானுடைய ஏற்பாட்டின்படி அந்த இடம் வந்து தோற்றுவிக்கப்படும். அங்கே கலாச்சாரமானது சிறந்த முறையில் பராமரிக்கப்படும். அந்த இடத்துல பகவானான தோன்றுவார். அப்புறம் முக்கியஸ்ய பிராமணஸ்ய மகாத்மனக பவனே விஷ்ணு யசக. அப்போது அங்கே இருக்கிற எல்லா விதமான நபர்களுக்கும் முக்கியஸ்தராக, முக்கியஸ்த தலைமை அதிகாரியாக இருக்கின்ற ஒரு பிராமணருடைய மகாத்மனக அப்படின்னா மகாத்மாவுக்கான எல்லா விதமான நற்குணங்களையும் பெற்றிருக்கக்கூடிய விஷ்ணு யசக பவனே, விஷ்ணு யச அப்படின்ற அந்த நபருக்கு, அந்த பிராமணருக்கு பவனேனா அவருடைய வீட்டில் KALKI பிராதுர் பவிஷ்யதி, அந்த இடத்துல பகவான் KALKIயானவர் அவதாரம் செய்வார் அப்படின்னு தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த குறிப்பின்படி அந்த படத்தை எடுத்திருக்காங்களா அப்படின்னா இந்த சில வார்த்தைகள் அங்கே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த விஷயங்கள் எக்ஸாக்டாக வந்து கிடையாது, மனக்கற்பனைகள் தான் அங்கே இருக்குது, கட்டுக்கதையாக மாற்றிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லணும். என்ன அப்படின்னா, புராணத்துக்கும் கட்டுக்கதைக்கும் ஒரு மாபெரும் வித்தியாசம் இருக்கின்றது. நம்ம சாஸ்திரப்படி புராணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கடந்த அப்படின்னு அர்த்தம். அது கடந்தனா என்ன அர்த்தம்னா, இப்போ கூட இங்கிலீஷ் ஹிந்தியில் கூட ஒரு வார்த்தை வரும், ஏ புராணா ஹோகையாக அப்படின்னா பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு கடந்த காலத்தில் அல்லது பழைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவங்களை குறிப்பாக எடுத்து வைக்கிறதுக்கு பேர் தான் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். வேதவியாசர் எல்லா புராணங்களையும் தொகுத்து 18 புராணங்களை மாற்றி வச்சிருக்காரு. அதில் ஒரு புராணம் தான் KALKI புராணம். அப்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா KALKI புராணத்தை ரெஃபரன்ஸ்லாம் எடுக்கிறது கிடையாது. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கணக்கு இல்லை யாராவது ஒரு மனக்கற்பனைவாதி எழுதி வச்சிருப்பார் ஒரு புத்தகத்தை, அதை எடுத்து அதை வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் அதை எடுத்து படமாக எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற பொய்யும் புரட்டுக்கான ஒரு மூல காரணம். அப்போ ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ளது உள்ளபடி நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் கூட தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதை படியுங்கள் அல்லது பாகவதம் படியுங்கள், சைத்தன்ய சரிதாமிர்தம் படியுங்கள் சொல்லி தினமும் நமக்கு உபதேசம் கொடுத்துருக்காரு. அதன்படி வந்து பார்க்கும்போது ஸ்ரீமத் பாகவதம் தெளிவாக குறிப்பிடப்பட்டுகின்றது. அவருடைய தந்தையினுடைய பெயர் என்னது? விஷ்ணு யசஹ அப்படின்னு அவருடைய தந்தையின் பெயர். அங்கே வந்து அவதாரம் செய்வார். எல்லாருமே கலாச்சாரமாக இருப்பார்கள். சத்தியுகத்தில் உள்ள மக்கள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருப்பாங்க. அந்த கிராமத்தில் உள்ள நபர்கள் ஏதோ வந்து ஒரு கருப்பு கலரில் ஃபுல்லாக டார்க்கான ஒரு பேக்ரவுண்டு வச்சுக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கருப்பு கருப்பாக இருப்பாங்க, கருப்பு கருப்பாக ட்ரெஸ் போட்டிருப்பாங்க அப்படிலாம் வந்து கிடையாது. இது வந்து வெள்ளைக்காரன் வந்து சில படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறான் இன்றைக்கி மேற்கத்திய நாடுகள் இருக்கிற நபர்கள். அவர்கள் எடுக்கின்ற அந்த படத்தை இமிட்டேட் பண்ணி நாங்களும் இந்தியன்ஸ், நாங்களும் வந்து அந்த அளவுக்கு படம் எடுக்க திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்றதுக்காக இந்த படங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ட்ரைலரில் வந்து பார்க்குற சமயத்தில் அந்த மாதிரி தான் வந்து இருக்கின்றது. இப்போ நீங்கள் வந்து வெள்ளைக்காரனுக்கிட்ட போட்டி போடாதீங்கப்பா, உங்களுக்கே தன்னிகரற்ற ஒரு தன்மை இருக்கின்றது. ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள விஷயங்களை உள்ளது உள்ளபடி சொல்லும் போதே நீங்கள் தன்னிகரற்ற நபராகத்தான் உலகத்தில் தெரிவிங்க. இன்னொரு தவிர காப்பி அடித்து நாங்களும் உங்களை போல செயல்படக்கூடியவங்கன்னு காமிக்கிறதுனால வந்து கிடையாது. அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். இது போன்று பல கற்பனைகளை புகுத்தக்கூடிய ஒரு துறையாக இன்றைக்கி சினிமா துறை வந்து மாறி இருக்கின்றது. இந்த கற்பனைகள் மக்கள் வந்து விடுபடணும். முதல்ல இந்த சினிமாக்கெல்லாம் வந்து நிராகரிக்க வேண்டும். தயவுசெய்து சினிமாக்கள் வந்து பார்க்காதீங்க, ஏன்னா கற்பனைகள். அதற்கு பதில் ஸ்ரீமத் பகவத்கீதை படியுங்கள், ஸ்ரீமத் பாகவதத்தை படியுங்கள். ஒருவேளை உங்ககிட்ட செல்வம் இருக்குன்னா உள்ளது உள்ளபடி இதை ஒரு நாடகமாகவோ இல்லை இதை ஒரு திரைப்படமாகவோ எடுத்து எதிர்காலத்தில் இருந்து போடுங்கள். அப்படி போட்டிங்கன்னா பார்க்கலாம். உள்ளது உள்ளபடி எடுத்து சொல்றதுக்காக தான் சாஸ்திரங்களில் இந்த இயல், இசை, நாடகம் அப்படின்ற மூன்று விஷயம். இயல் அப்படின்னா புத்தகங்களாக மாற்றுறது, அதாவது பகவானுடைய மகிமைகளையும் புராண வரலாறுகளையும் புத்தகங்களாக மாற்றுறது இயற்றமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது இசை, பகவானுடைய நாமங்களையும் அவருடைய லீலைகளையும் இசையாக வந்து மாற்றுறதுக்கு இசை அப்படின்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது நாடகம். இந்த நாடகத்தினுடைய பரிணாமம் தான் இன்னைக்கு சினிமாவாக வந்து மாறி இருக்கின்றது. அப்போது இந்த நாடகத்தினுடைய நோக்கமாகட்டும், இசையினுடைய நோக்கமாகட்டும், புத்தகங்களுடைய நோக்கமாகட்டும், உள்ளது உள்ளபடி எடுத்து சொல்றதுக்கான தவிர மனக்கற்பனைகளை புகுத்தி சொல்வதற்காக வந்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமா துறையானது இந்த மாதிரி மன கற்பனைகளை அதிகமாக புகுத்தி வைத்திருக்கின்றார்கள் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதை பார்ப்பதால் அந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்கலாம், அந்த பொழுதை நீங்கள் வீணடிக்கலாம், கையில் இருக்கிற பைசாவை நீங்கள் வீணடிக்கலாம். ஆனால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஒரு விஷயத்தை செலவு செய்ய வேண்டும், நேரத்தை செலவு செய்ய வேண்டும் நல்ல விஷயத்துக்காக. பொழுதை போக்கக்கூடாது, நேரத்தை வீணடிக்கக்கூடாது அப்படின்றத நாம் வந்து புரிந்து கொள்ளணும். வாழ்நாளில் ஆயுஷக க்ஷண ஏகோபி ந லப்யத்தே ஸ்வர்ண கோட்டிபி. ஆயுட்காலத்தில் ஒரே ஒரு நிமிஷத்தை பகவானுடைய சேவையிலிருந்து நீங்கள் மறந்து சென்றாலும் கூட அது உங்களுக்கு மாபெரும் நஷ்டம் அப்படின்றத நாம் வந்து இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கல்கியினுடைய சில முக்கியமான குணங்களை வந்து இங்கே ஸ்ரீமத் பாகவதத்தில் தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதையும் நாம் எடுத்து பேசுவோம். அது என்ன அப்படின்னா பாருங்க, அவருடைய சக்தியை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் தெளிவாக குறிப்பு இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அஷ்டைஸ்வரிய குணான்விதக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்லப்படுகின்றது அந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் 12வது ஸ்கந்தத்தில் 2வது அத்தியாயத்தில் 19வது ஸ்லோகத்தில். அப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அஷ்ட ஐஸ்வர்ய குணான்விதா அப்படின்னா, அஷ்ட ஐஸ்வர்யம்னா அஷ்டஷ்மா சித்திகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அஷ்டமா சித்திகள். அப்போ என்னென்ன அஷ்டமா சித்திகள் அப்படின்னா, அனிமா. அனிமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன்னுடைய உருவத்தை அணுவை விட சிறியதாக மாற்றக்கூடிய சக்தி, அது பேர் அனிமா அப்படின்னு பேர். அடுத்தது மகிமா அப்படின்னா இந்த பூமி இருக்கு இல்லையா, அந்த பூமியுடைய உருவத்தை விடவே பெரிதான ஒரு உருவத்தை எடுக்கக்கூடிய சக்தி, அதுக்கு பேர் மகிமா அப்படின்னு சொல்லிட்டு பேர். அப்புறம் லகிமா அப்படின்னு, லகிமா அப்படின்னு என்ன அர்த்தம்னா இந்த பறவைகள்னாலுடைய இறகுகள் சில நேரத்தில் காற்றில் அசைந்தாடி பறந்து மெதுவாக வந்து விழும். அது போல தன்னுடைய உருவம் பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கும், ஆனால் எடை மட்டும் முழுமையாக குறைத்து விட்டு காற்றில் பறக்கக்கூடிய சக்தி வந்து பெற்று விடுவார்கள். அதற்கு பேர் லகிமா அப்படின்னு பேர். அடுத்தது கரிமா. கரிமானா என்ன அர்த்தம்னா இதுவும் அஷ்டமா சித்திகளில் ஒரு சித்தி தான். மலையினுடைய எடை எந்த அளவுக்குன்னா கணக்கு போடுறது பெரும்பாலும் எல்லாராலும் கஷ்டம்தான். அப்போ அந்த அளவுக்கு எடை உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். உருவம் பார்க்கறது அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் எடை அந்த மாதிரி வந்து மாறிவிடும். அடுத்தது பிராப்திஹி. பிராப்தின்னு ஒரு சக்தி இருக்கின்றது. அதன்படி தான் விருப்பப்படுகின்ற பொருளை தான் இருக்கும் இடத்திலிருந்தே பெறக்கூடிய சக்திக்கு பிராப்தி அப்படின்னு பேர். அடுத்தது பிராகாமியா. பிராகாமியா அப்படின்னா தன்னுடைய விருப்பத்தின்படி எந்த இடத்துல வேண்டுமானாலும் வசிக்கலாம் அப்படின்ற ஒரு சக்தி. அதன்படி நீருக்கு அடியில் வசிக்கக்கூடிய சக்தி, அல்லது வானத்தில் வந்து பறக்கக்கூடிய சக்தி, அல்லது மலை குகைக்குள்ள காற்று கூட புக முடியாத அந்த இடத்துல சென்று வசிக்கக்கூடிய சக்தி, இதற்கு பிராகாமியா அப்படின்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது ஈஷித்வா அப்படின்னு. அப்படின்னா தான் பார்க்கின்ற இந்த இயற்கை சூழ்நிலைகள் இருக்கின்றதல்லவா, அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி. மழையே வா என்று சொன்னால் மழை வரும், மழையே வராத நில்லு அப்படின்னு சொன்னால் நின்றுவிடும். காற்றே வீசாதன்னு சொன்னால் காற்று வீசுவது நின்றுவிடும். காற்றை இப்போது வீசுனா காற்று வந்து வீச ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு இயற்கையினுடைய விஷயங்களை பஞ்சபூதங்களை வந்து கட்டுப்படுத்தி இருப்பார். இதற்கு பேர் ஈஷித்வா அப்படின்னு சொல்லிட்டு பேர். அடுத்தது வசித்வா. வசித்வானா மற்றவருடைய மனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை. சில நேரங்களில் பறவைகளுடைய மனங்களை கட்டுப்படுத்துவார்கள், மிருகங்களுடைய மனங்களை கட்டுப்படுத்துவார்கள், சில நேரங்களில் வந்து ஒரு மனிதர்களுடைய மனங்களையும் கூட கட்டுப்படுத்துவார்கள். இதற்கு பேர் வசித்துவா அப்படின்னு சொல்லிட்டு பேர். இப்போ இந்த மாதிரி அஷ்டமா சித்திகளை கொண்டவராக அந்த பகவான் வந்து இருப்பார். அதே போல குணான்விதக, குணான்விதக அப்படின்னா பகவானுக்கு நற்குணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 64 விதமான நற்குணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது நம்முடைய ஸ்ரீமத் பாகவத்திலும் சரி, அதே போல பக்தி ரசாமிரத சிந்து என்ற சாஸ்திரத்திலும் சரி. அதன்படி 64 குணங்கள்ல 60 குணங்களை பெற்றவராக பகவான் கல்கியானவர் இருப்பார். அது என்னப்பா 60 குணங்கள்னா அந்த லிஸ்டெல்லாம் சொன்னோம்னா இந்த வீடியோ வந்து பத்தாது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட்ல தெரிவிங்க, இல்லை இந்த வீடியோவில் போகக்கூடிய இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோ வந்து போடப்படும். நல்ல சக்திகளை வந்து பெற்று அந்த சக்திகளை தர்மத்துக்காக பயன்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றவராக பகவான் கல்கியானவர் அமைந்திருப்பார். இந்த அறிகுறிகள்லாம் வந்து இந்த திரைப்படங்களை காமிக்கிறாங்களா அப்படின்னா காண்பிக்க மாட்டாங்க. குதிரையின் மேல சவாரி செய்வார். ரெண்டு விஷயம் சொல்லப்படும். என்னன்னா, அஸ்வம் ஆசுகம் ஆருகிய தேவதத்தம் ஜெகத்பதிஹி, அதாவது ஜகத்தினுடைய பதியாக மொத்த பிரபஞ்சத்தினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய பகவான் KALKI தேவதத்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த குதிரையின் மீது சவாரி செய்வார். அசினா அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய கையில வந்து ஆயுதத்தை வைத்திருப்பார். அது நீண்ட ஒரு வாள். அந்த வாளானது மின்னலை போல ஜொலிக்கக்கூடிய தன்மையை வந்து பெற்றிருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களை தெளிவாக வந்து கூறப்பட்டுள்ளது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பெற்றுக்கொண்டு அவருடைய வீரதீரமான செயல் என்னவென்றால், தன்னை வந்து போலியாக அரசனாகவும் அரச அதிகாரிகளாகவும் காண்பித்து கொண்டிருக்கின்ற நபர்களை அழிக்கக்கூடியவராக இருப்பார். அசாது தமனம். அதே போல் நயவஞ்சகர்களையும் கொடியவர்களையும் தன்னுடைய இனமான மனித இனத்தை தானே கொல்லக்கூடிய அந்த தன்மையை பெற்றவர்களையும் அழிக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல சாதுக்களை காப்பாற்றக்கூடியவராகவும் இருப்பார். இந்த தன்மைகள் எல்லாமே பெற்றவராக பகவான் கல்கியானவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து தாங்கள் எல்லாருமே ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதத்தை வந்து படித்து அதன் மூலமாக அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமா படத்தின் மூலமாக கிடையாது. சினிமாவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய அறிவானது பாழ்பட்டு விடும் அப்படின்றத எந்த சந்தேகமும் கிடையாது. கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து தெரிவிங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் அந்த இகழ்ச்சியானது எனக்கு, சரியாக பேசியிருந்தால் அந்த புகழானது நம்முடைய ஆச்சாரியான ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.